சீரற்ற வானிலை, எம்பிக்களுக்கு ஜனாதிபதி அதிரடி பணிப்புரை. உடனே வெளியேறவும் 7 மாவட்டங்களுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை. சனிக்கிழமையும் உயர்தர பரீட்சை இடம்பெறாது, புதிய திகதிகள் அறிவிப்பு. சீரற்ற வானிலை, 31 பேர் உயிரிழப்பு. நாட்டின் பல பகுதிகளில் மின்தடை, அவசர உதவிக்கு விசேட எண். அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் 2 நாட்கள் விடுமுறை. வாழைச்சேனையில் மீனவர்களுக்கு தடையாக பிள்ளையானின் சகோதரர் செயற்படுகிறார், சாணக்கியன் குற்றச்சாட்டு. யாழ் மாவட்ட மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. முன்னாள் எம்பி உதித லொக்குபண்டாரவின் துப்பாக்கி கைப்பற்றல். இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் பாரிய வெள்ள அபாய எச்சரிக்கை. 323 கொள்கலன் விவகாரம், சபாநாயகரின் அதிரடி அறிவிப்பு. பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதி முற்றாக மூடப்பட்டது. வெள்ளை மாளிகை அருகே துப்பாக்கிச்சூடு, 2 தேசிய காவல்படை வீரர்கள் படுகாயம். நாட்டின் 7 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அறிவித்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 9 மணிக்கு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதுடன் இது அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும். அதற்கமைய பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களின் பிரதேசங்களுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 7 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை அறிவிப்புகளையும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அபாய எச்சரிக்கை மட்டம் 3, வெளியேறவும். பதுளை மாவட்டம் பதுளை, ஹாலிஎல, கந்தஹெட்டிய, பசறை, மேக ககிவுல, ஊவ பரணகம, வெளிமடை. கண்டி மாவட்டம் உடபலாத, கங்கவட்ட கோரளை, உடுதும்பர, தொழுவ, மினிபே, பாத ஹேவாஹெட்ட, மெததும்பர, தெல்தோட்டை, அக்குரணை, கங்க இகல கோரளை. கேகாலை மாவட்டம் மாவனிலை, ரம்புக்கணை, அரநாயக்க. குருநாகல் மாவட்டம் ரிதிகம, மாவத்தகம, மல்லவப்பிட்டிய. மாத்தளை மாவட்டம் நாவுல, ரத்தோட்டை, அம்பகங்க கோரளை, உக்குவளை, வில்ஹமுவ, ஜட்டவத்த, மாத்தளை, பல்லேகல, லக்கள பல்லேகம. மொனராகலை மாவட்டம் பிபில, மெதகம. நுவரெலியா மாவட்டம் வலப்பனை, ஹங்குராங்கெத்த, நில் தண்டாகின்ற, மத்துரட்ட, நுவரெலியா, கொத்மலை மேற்கு, கொத்மலை கிழக்கு. அபாய எச்சரிக்கை மட்டம் 2, அவதானமாக இருக்கவும். பதுளை மாவட்டம் ஹல்துமுல்ல, எல்ல, பண்டாரவளை, ஹப்புத்தலை. கண்டி மாவட்டம் பாதம்புர, ஜட்டினுவர, தும்பனை, உடுவர. கேகாலை மாவட்டம் களிகமுவ, வரக்காபொல, கேகாலை. குருநாகல் மாவட்டம் பொல்ககவெல, நாரம்பல, நாரமல, அலப. மொனராகலை மாவட்டம் படல்கும்புர, வெல்லவாய. நுவரெலியா மாவட்டம் அம்பகமுவ, தலவாக்கலை, நோர்வுட். ரத்னபுரி மாவட்டம் கொலன்ன, எலபாத்த, ரத்னபுரி, அயகம, பலாங்கொட, கலவானை, இம்புல்வே.
ஹகவத்தை, நிவித்திகல, கொடகவெல, எஹலியகொட, குருவிட்ட, கல்தோட்டை அபாய எச்சரிக்கை மட்டம் 1, விழிப்புடன் இருக்கவும். பதுளை மாவட்டம் லுணுகலை, சொரணாத்தோட்டை, ஹம்பாந்தோட்டை மாவட்டம் ஒகேவல, வலஸ்முல்ல, கண்டி மாவட்டம் ஹாரிஸ்பத்துவ, பூஜாபிட்டிய, பஸ்பாகே கோரளை, பன்வில, ஹதரலியத்த, குண்டசாலை, கேகாலை மாவட்டம் ருவான்வெல்ல, தெரணியகல, ஜட்டியாந்தோட்டை, புலத் ஹொகுபிட்டிய, தெஹியோவிட்ட, மாத்தறை மாவட்டம் பஸ்கொட, ரத்னபுரி மாவட்டம் எம்பிலிப்பட்டிய, ஒப்பநாயக்கு, வெலிகேபொல, கிரியல, பெல்மடுல்ல. அடுத்த 2 நாட்களில் அதிகரிக்க உள்ள கடும் மழையுடன் கூடிய ஆபத்தான வானிலை காரணமாக உயிரிழப்புகளை தடுக்கவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் உடனடியாக தலையிடுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனர்த்தம் மற்றும் அபாயத்திற்குள்ளான மாவட்டங்களின் மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அவசரகால அனர்த்த நிலைமை மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து ஆராய்வதற்காக இன்று காலை பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இந்த ஆலோசனையை வழங்கினார். தமது மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து ஆராயுமாறு அறிவுறுத்திய ஜனாதிபதி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழுக்களை கூட்டி அந்தந்த பகுதிகளில் நிலவும் அபாய நிலைமை மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை இனங்கண்டு மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் நிவாரணங்களை வழங்க துரித நடவடிக்கை எடுக்குமாறு ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஆலோசனை வழங்கியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு முக்கியமாக மக்களின் பாதுகாப்பு மற்றும் மீட்பு பணிகள் குறித்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சுகாதார வசதிகள் உள்ளிட்ட நிவாரண சேவைகளை தொடர்ச்சியாக வழங்குவது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. மேலும் உயர்தர பரீட்சையை நடத்துதல் மற்றும் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதில் உள்ள சிக்கல்கள் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள மக்கள், வீடுகளில் சிக்கியுள்ள மக்கள் மற்றும் அனர்த்தம் காரணமாக உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ள மக்களுக்கும் சமைத்த உணவு மற்றும் உலர் உணவுப் பொருட்களை தொடர்ச்சியாக வழங்க ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியதுடன் சேதமடைந்த வீடுகள் மற்றும் பயறு நிலங்களுக்கு நட்டஈடு வழங்கும் முறைமை குறித்தும் கவனம் செலுத்தினார். அத்துடன் நீர்ப்பாசன கட்டமைப்பு மற்றும் அதன் பாதுகாப்பு குறித்தும் மண்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் பெருந்தெருக்கள் கட்டமைப்பின் பாதுகாப்பு குறித்தும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடந்த 10 நாட்களில் 31 அனர்த்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய கடந்த நவம்பர் 17ஆம் தேதி முதல் இன்று வரை 17 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 79 பிரதேச செயலாளர் பிரிவுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இப்பகுதிகளில் 1158 குடும்பங்களைச் சேர்ந்த 4008 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இன்னும் 14 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதேவேளை ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இதுவரை 10 பேர் காயமடைந்துள்ளதுடன் 41 குடும்பங்களைச் சேர்ந்த 131 பேர் 5 பாதுகாப்பு முகாம்களில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அனர்த்தம் காரணமாக 136 குடும்பங்களைச் சேர்ந்த 472 பேர் தற்போது உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. மாகாண ரீதியாக பதிவான உயிரிழப்பு விவரங்கள்: ஊவா மாகாணம் 18 பேர், சப்ரகமுவ மாகாணம் 7 பேர், மத்திய மாகாணம் 4 பேர், தென் மாகாணம் 1, வடமேல் மாகாணம் 1.
எதிர்வரும் சனிக்கிழமை காப்போது உயர்தர பரீட்சை நடைபெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய தினங்களில் நடைபெறவிருந்த காப்போது உயர்தர பரீட்சைகள் நடைபெறாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பரீட்சைகளுக்கான மாற்று தினங்களாக டிசம்பர் மாதம் 7, 8 மற்றும் 9 ஆகிய தினங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இன்று நடைபெறவிருந்த பாட பரீட்சை டிசம்பர் 7ஆம் திகதியும், நாளை நடைபெறவிருந்த பாட பரீட்சை டிசம்பர் 8ஆம் திகதியும், சனிக்கிழமை நடைபெறவிருந்த பாட பரீட்சை டிசம்பர் 9ஆம் திகதியும் நடைபெறும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இன்று மற்றும் நாளை ஆகிய இரு தினங்கள் அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பெய்து வரும் மழையுடன் தெதுரோயா படுக்கையின் தாழ்நில பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை ஒரு வெள்ள பெரு நிலைமையாக மாறக்கூடிய அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தெதுரோயா படுக்கையில் அமைந்துள்ள வாரியபுல, நிக்ரவட்டிய, மகவ, கொபைகனே, பிங்கிரிய, பல்லம, சிலாபம், ஆராய்ச்சி கட்டுவ மற்றும் ரசநாயக்கபுர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளில் வெள்ள நிலைமை அதிகரித்து வருவதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் காரணமாக இப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கும்பகண ஓயா படுக்கையில் நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதால் மொனராகலை மற்றும் புத்தள பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள பல கிராமங்களில் நிலவும் வெள்ள நிலைமை பெரும் வெள்ள நிலைமையாக மாறக்கூடிய சாத்தியம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நக்கல, கும்பகண, மாதுருஹெட்டிய, ஒக்கம்பிட்டிய மற்றும் காமணிபுர ஆகிய கிராம சபர் பிரிவுகளுக்கு இந்த அபாயம் உள்ளதாக அத்திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நில்வலா கங்கை படுகையின் தாழ்நில பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை களனிகங்கை படுக்கையில் நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதால் ருவான்வெல்ல பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட களனிகங்கை பள்ளத்தாக்கின் தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவிலான வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும். பதுரோயா படுக்கையின் பதுளை மற்றும் சொரணத்தோட்டை பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட பதுலு ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளது. இதேவேளை ஜட்டினுபுரம் மற்றும் கங்கவட்ட கோரளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட மகாவலி கங்கை அண்மித்த தாழ்நில பகுதிகளிலும் கண்டி கண்டூர்வ வீதியிலும் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதுகுறித்து மிகுந்த விழிப்புடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் மகா ஓயா படுக்கையிலும் நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதால் அளவ, திவிலப்பட்டிய, மீரிகம, பன்னல, வென்னப்புவ, நீர்கொழும்பு, கட்டான, நாரமல மற்றும் தங்கொட்டுவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் கலாஓயா படுக்கையில் அமைந்துள்ள ராஜாங்கனை, நொச்சியாகம, வனாத்த விலுவ மற்றும் கரவலஸ்கம ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மண்சரிவுக்குள்ளான கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுவண்ணாவு பகுதி மறு அறிவித்தல் வரை தற்காலிகமாக மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு அப்பகுதியில் பெய்த பலத்த மழையை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவி பணிப்பாளர் ஜனக கந்துன் பத்திராஜ தெரிவித்தார்.
பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியானது அனைத்து வகையான வாகன போக்குவரத்துக்காகவும் இன்று முதல் மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை முற்றாக மூடப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இவ்வீதியின் மன்னம்பட்டி கல்லெல்ல வீதி நீரில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்தை தற்காலிகமாக நிறுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தேவைக்கேற்ப ரயில் சேவையை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கண்டி மகியங்கனை பிரதான வீதியின் மெத மகனுவர முதல் ஹசலக வரையான பகுதி மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை வாகன போக்குவரத்திற்காக தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. கண்டி மாவட்ட செயலாளர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக நாடு தழுவிய ரீதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் நுவரெலியா மாவட்டத்தில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. பேருந்து நிலையம் உட்பட நுவரெலியா நகர எல்லைக்குள் உள்ள அனைத்து பகுதிகளும் இன்று முற்றிலுமாக நீரில் மூழ்கியுள்ளன. மேலும் சுமார் 2 முதல் 4 அடி உயரத்திற்கு தண்ணீர் நிரம்பியுள்ளது. நுவரெலியா நகரத்தில் உள்ள பல கடைகளும் நீரில் மூழ்கியுள்ளன. மேலும் அவற்றின் நுழைவாயில்களை திறக்க முடியாத அளவுக்கு தண்ணீர் தேங்கியிருப்பதாகவும் அனைத்து பொருட்களும் சேதமடைந்துள்ளதாகவும் நம்பப்படுகிறது. மேலும் நுவரெலியா நகர எல்லையின் லாசன் தெரு பகுதியில் உள்ள பல வீடுகள் மற்றும் நுவரெலியா ரேஸ்கோர்ஸில் உள்ள குடியிருப்பு முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன. நுவரெலியாவில் உள்ள கிரிகோரை குளத்தின் மதகு திறக்கப்படாததால் நுவரெலியா நகரம் நீரில் மூழ்கி வருவதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் நுவரெலியாவை சுற்றியுள்ள பம்பரேஹெலே, பிலிமன கண்டபோல, ஹவா எலியா மற்றும் போராளாந்த போன்ற இடங்களில் பல வீடுகள் மற்றும் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து வங்கிகள், பல அரசு நிறுவனங்கள் மற்றும் ஏராளமான கடைகள் முற்றிலுமாக மூடப்பட்டிருக்கும் சூழ்நிலை காணப்படுகிறது. நுவரெலியா மாநகர சபையிடம் இந்த பிரச்சினை குறித்து நாங்கள் விசாரித்த போது சுரங்க பாதையை பாதுகாக்கவும் விரைவாகவும் திறந்து நகரத்தை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அனர்த்த முகாமைத்துவ பிரிவுடன் இணைந்து உடனடி நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். நாட்டை பாதித்த பேரிடர் நிலைமை காரணமாக பதுளை மாவட்டத்தில் மட்டும் 18 பேர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. இந்த மக்களில் பெரும்பாலோர் வீடுகளில் இருந்தபோது நிலச்சரிவுகளில் புதைந்ததாக நிவாரண குழுக்கள் தெரிவிக்கின்றன. கந்தஹெட்டிய பகுதிகளில் 3 பேர், பதுளை கந்தப்புலவில் ஒருவர், ஹேகொடவில் 3 பேர், சொரணா தோட்டவில் ஒருவர், தெமோதரவில் ஒருவர், லுணுகளவில் ஒருவர், மடோல்சிமவில் 6 பேர் மற்றும் பத்தேபாவில் ஒருவர் என உயிரிழந்ததாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று காலை இந்தோனேசியாவின் வடக்கு சுமத்ரா தீவிற்கண்மையில் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் அறிவித்துள்ளது. இன்று காலை 10:26 மணியளவில் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கம் 6.6 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக இலங்கையின் கரையோர பகுதிகளிலும் அதனை அண்டிய பகுதிகளிலும் வசிக்கும் பொதுமக்கள் தயவு செய்து அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இது தொடர்பான எதிர்கால அறிவிப்புகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் ஊடகங்கள் வாயிலாக வழங்கப்படும் மேலதிக தகவல்களை தொடர்ந்து அவதானிக்குமாறும் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
சட்டப்பூர்வ ஆய்வு இல்லாமல் 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதை விசாரிக்க நாடாளுமன்ற தெரிவுக்குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். இன்று காலை நாடாளுமன்றத்தில் கூட்டத்தின் தொடக்கத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இந்த குழு நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரவின் தலைமையில் செயற்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் 19 அன்று பிரதான எதிர்க்கட்சித் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க மகத கட்டாய பரிசோதனை இல்லாமல் 323 கொள்கலன்களை விடுவிப்பது குறித்து முறையான விசாரணை நடத்தி நாடாளுமன்றத்திற்கு அறிக்கை அளிக்க நாடாளுமன்ற தேர்வுக்குழுவை நியமிக்க கோரி நாடாளுமன்றத்தில் ஒரு பிரேரணையை சமர்ப்பித்துள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதித லொக்குபண்டாரவிடமிருந்து கைத்துப்பாக்கியொன்றை நுகேகொட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தமது பொறுப்பில் எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய அதன் சட்டப்பூர்வ தன்மை குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கடந்த நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடவில் நடைபெற்ற ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் கூட்டத்தின் போது அவரிடம் இந்த துப்பாக்கி இருந்ததாக காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் வெளியாகியிருந்தன. அனர்த்தத்தின் போது பொதுமக்கள் அவசர உதவிகளை பெற்றுக்கொள்ள மாவட்ட செயலகத்தின் 021 21 17 117 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ள முடியும் என அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். அனர்த்த அபாய குறைப்பு நடவடிக்கைக்கு முன்னேற்பாடாக பிரதேச செயலக அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர்களுடன் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்று அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் கலந்துரையாடினார். இக்கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர் அனர்த்த அபாய குறைப்பு நடவடிக்கைகளுக்கு உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளை கேட்டறிந்து கொண்டதுடன் அனர்த்தம் ஏற்படும் போது உத்தியோகத்தர்கள் தமது கடமையிலிருந்து விலக முடியாது எனவும் அடுத்த ஆண்டு தை மாதம் தொடக்கம் பங்குனி மாதம் வரை கிராம மட்ட ரீதியாக எடுக்க வேண்டிய முன்னாயத்த நடவடிக்கைகளுக்கான திட்டங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். மேலும் தற்போது உடனடியாக வெள்ள நீர் வழிந்தோடமைக்கான தடைகளை JCB மூலம் அகற்றுவதற்கான இடங்களை உத்தியோகத்தர்களிடம் கேட்டறிந்து உடனடியாக அனர்த்த முகாமைத்துவ சேவைகள் பணிப்பாளர் நாயகத்துடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு முதற்கட்டமாக 0.75 மில்லியன் ரூபாய் நிதியினை வழங்குமாறு அரசாங்க அதிபரால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. பாதுகாப்பு நிலையம் அமைக்கப்பட்டால் அவ்நிலையத்திற்கு சுழற்சி முறையில் உத்தியோகத்தர்களை கடமையில் ஈடுபடுத்தும் செயற்பாட்டை பிரதேச செயலாளர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் உணவுப் பொதிகள், தரப்பால் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கும் போது பிரதேச செயலாளர்களின் ஒருங்கிணைப்பில் வழங்கப்பட வேண்டும் எனவும் அரசாங்க அதிபர் தெரிவித்தார். மேலும் அனர்த்தத்தின் போது பொதுமக்கள் அவசர உதவிகளை பெற்றுக்கொள்ள மாவட்ட செயலக 021 21 17 117 இலக்க தொலைபேசிக்கு 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ள முடியும் எனவும் அவ்விலக்கத்திற்கு அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் பதிலளிப்பார் எனவும் அவர் பதிலளிக்காது தவறுதலாக தவறும் பட்சத்தில் தமது தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்திற்கு அத்தொலைபேசி இணைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அரசாங்க அதிபர் தெரிவித்தார். இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பாளரும் யாழ்ப்பாண மாநகர சபை உறுப்பினருமான எஸ். கபிலன், பொதுமக்களிடமிருந்து வடிகால்கள் சீர் செய்ய வேண்டிய கோரிக்கைகள் அதிகம் கிடைக்கப்பெறுவதாகவும் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டால் முப்படையினர் உதவி செய்வதற்கு தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்து அனைவரின் பூரண ஒத்துழைப்பினையும் வழங்குமாறும் கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் வைத்து அரசாங்க அதிபரினால் அனர்த்த முகாமைத்துவ சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு 0.75 மில்லியன் ரூபாய் நிதியினை வழங்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு உடனடியாக நிதி விடுவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மின்தடைகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மின் தடைகள் மற்றும் சிக்கல்கள் குறித்து இலங்கை மின்சார சபையின் மொபைல் செயலியை பயன்படுத்தி பொதுமக்கள் முறைப்பாடுகளை தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை பாதிக்கப்பட்ட மின் விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்கான சீரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை மோசமான வானிலை தொடர்பான அனைத்து அவசர நிலைமைகளையும் 117 என்ற துரித இலக்கத்திற்கு தெரிவிக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் தேடல் மற்றும் மீட்புக் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு தங்குமிடம் வழங்க பாதுகாப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் அதிகாரப்பூர்வ எச்சரிக்கைகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் பாதகமான நிலைமைகள் நீடிப்பதால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. சீரற்ற வானிலையின் தாக்கத்தால் 1902ஆம் ஆண்டு கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பெந்தோட்டை பழைய பாலம் இடிந்து விழுந்துள்ளது. தீவிரமான மழைப்பொழிவு, பலத்த காற்று மற்றும் ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்ததன் விளைவாக இந்த பழமையான பாலத்தின் பகுதி சரிந்துள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சுமார் 123 ஆண்டுகளாக பெருந்தோட்டை பகுதியை இணைத்து வந்த பாலம் இலங்கையின் முக்கிய வரலாற்று பொக்கிஷங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. காலநிலை மேலும் மோசமடையக்கூடும் என்பதால் குறித்த பகுதிக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் எனவும் போக்குவரத்து மாற்று பாதைகளுக்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு பணிகள் மற்றும் மதிப்பீடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானியின் சகோதரர் வாழைச்சேனை பகுதியில் வேலியை அடைத்து மீனவர்களுக்கு தடையாக செயற்படுகிறார். கடந்த காலங்களில் இது பற்றி கூறியிருந்தேன். அரசாங்கம் பிள்ளையானின் ஆதரவுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில பிரதேச சபைகளை கைப்பற்றுவதற்கு இணக்கப்பாடுகளை எட்டியதால் அவரை காப்பாற்றுவதற்காக இந்த விடயத்தை அலட்சியப்படுத்துகிறதா என்றும் தெரியவில்லை. அவ்வாறு இருக்காது என்று நம்புகின்றேன். இதனால் இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில்,
முதலாவது மீன்பிடித்துறை அமைச்சு ஊடாக நடக்காவிட்டாலும் கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக 2025ஆம் ஆண்டு ஆரம்ப கால பகுதியில் நான் முன்வைத்த ஒரு கோரிக்கை, களுவங்கேணி புன்னக்குடாவை அந்த பிரதேசத்தை இணைக்கும் வகையாக ஒரு பாலம் ஒன்று அமைத்து தருமாறு கேட்டிருந்தோம். அந்த மீனவர்கள் கடும் மாரி காலத்திலே கடும் கஷ்டப்படுவதை விட்டு அந்த பாலத்தை அமைத்து தருமாறு கேட்டிருந்த நாங்கள். அந்த வகையிலே கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்கள் அந்த பாலத்துக்கான நிதி ஒதுக்கீடை செய்து அந்த பாலத்தை எங்களுக்கு அமைத்து தந்திருக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே முதலாவது அரசாங்கம் செய்கிற நல்ல விஷயங்களையும் நாங்கள் பாராட்ட வேணும். அந்த வகையிலே இந்த விடயத்துக்கு நான் இந்த இடத்திலே அரசாங்கத்துக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இருந்த போதிலும் கௌரவ ராஜாங்க அமைச்சருக்கு நான் இந்த மொழிபெயர்ப்பு செய்கிற அந்த காதிலே அந்த ஹெட்ஃபோனை போட சொன்னதுக்கான காரணம், கௌரவ அமைச்சர் அவர்கள் எங்களுடைய மாவட்டத்திலே நடந்த மீன்பிடித்துறை சம்பந்தமான அந்த அபிவிருத்தி கூட்டத்துக்கு வருகை தரவில்லை. நான் நினைக்கிறேன் அவருக்கு அன்று வேறு சில காரணங்கள் இருந்ததால் அவரால் வர முடியாது. பிரதி அமைச்சர் அவர்கள் தான் வருகை தந்திருந்தார். பிரதி அமைச்சர் அவர்கள் வருகை தந்த பொழுது நாங்கள் பிரதி அமைச்சரிடம் பல கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருந்தோம். ஆனால் கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, துரதிர்ஷ்டவசமாக நீங்கள் வந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட எந்த ஒரு தீர்மானம் கூட, ஒரு தீர்மானம் கூட நடைமுறைக்கு வரவில்லை. இது நீங்கள் உங்களுடைய அலட்சியமான போக்கா இல்லாட்டி நடைமுறை சிக்கலாக இருக்க முடியாது. என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் கேட்டது 6 பீக்கன் லைட். இந்த பீக்கன் லைட்டுகளை நாங்கள் கேட்ட இடங்களை நான் மிக முக்கியமாக சொல்ல போனால், பீக்கன் லைட் என்று சொல்றது கௌரவ பிரதி அமைச்சருக்கு தெரியும். දුන්නේ නෑ ගරු ඇමතුමා, දුන්නේ නෑ. දැන් මම දැන් සල්ලි වෙන්කර ගරු ඇමතුමා நீங்கள் நிதி ஒதுக்கணும் என்று சொல்றீங்கள், நிதி ஒதுக்கணும்னு சொல்றீங்கள். 6 மாதங்களை கடந்தும் அந்த நிதி வரையும் இல்லை, பல்ப் வரவும் இல்லை. நாங்கள் கேட்டது மீன்பிடி துறைமுகம் இல்லை, மீன்பிடி துறைமுகம் கேட்ட நாங்கள். ஆனா இந்த பீக்கன் லைட் நாங்கள் காயங்கேணி, பாலடித்தோனா, களுவங்கேணி, புன்னக்குடா, தளவாய் இப்படி பல இடங்களுக்கு பீக்கன் லைட் கேட்ட பொழுதும் இல்லை, நீங்கள் அனுப்பியிருக்கிறது சோலார் லைட், நீங்கள் அனுப்பியிருக்கிறது ஒரு சின்ன சோலார் லைட். நாங்கள் கேட்கிற சோலார் லைட் கௌரவ அமைச்சர் அவர்களே, சோலார் லைட்டை போட்டு நாங்கள் ஆட்டோ 3 வீலர் நிப்பாட்டுறது கேட்கல. ஆழ்கடலில் இருந்து வரும் படகுகளுக்கு சின்ன හරි ඔබතුමා நன்றி கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த சபையிலே அதுக்கான வாக்குறுதியை தந்திருக்கின்றார். அதை செய்து தருவதாக நாங்கள் எல்லாம் நம்பிக்கையிலே தான் வாழ்க்கை, நாங்கள் உங்களை நம்புகிறோம். இந்த விடயத்தை நீங்கள் செய்து தருவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே போலதான் கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, இந்த மீன்பிடி துறையை பொறுத்தளவிலையும் கூட கடல் வளங்களை நம்பி வாழ்ற மக்கள், மற்றது நன்னீரை வாழ்ந்து நன்னீர் மீன்பிடியை நம்பி வாழ்ற மக்களும் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நன்னீர் மீன்பிடியை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கம் ஒரு மீன் குஞ்சொன்று 4 ரூபா 50, 4 ரூபா 50, 4 rupees and 50 cents, 4 ரூபா 50 படித்தான் ஒரு மீன் குஞ்சை வழங்கினார்கள். இப்பொழுது இந்த அரசாங்கம் வந்து அதை 6 ரூபாய்க்கு அதிகரித்து அரசாங்கம் 6 ரூபா 50 மானியமாக வழங்குறதாக ஒரு தீர்மானத்தை முன்வைத்திருக்கிறீங்க. நான் சொல்றது சரிதானே? 6 ரூபா 50 ரூபாய் அரசாங்கம் மானியமாக வழங்கும் மீன் குஞ்சினுடைய விலையை 4 ரூபா 50 6 ரூபாய்க்கு அதிகரித்திருந்தால் 12 ரூபா 50 ஒரு மீன் குஞ்சுக்கு தேவை. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே கௌரவ அமைச்சர் அவர்களே 50க்கு அதிகமான குளங்கள் இருக்கின்றது. Small tanks, medium tank, large tank. இந்த 50 சிறிய குளங்கள், பெரிய குளங்கள், இந்த 3 வகையான குளங்களை நம்பி வாழ்ற குடும்பங்களுடைய எண்ணிக்கை 2500 அளவில் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த முன்வைத்திருக்கிற திட்டத்தின் அடிப்படையிலே இந்த வருடத்துக்காக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு 84 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு மீன் குஞ்சு விடுவதற்கு என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய அறிக்கையிலே வழங்கியிருக்கிறீர்கள். கௌரவ எங்களுடைய பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் கந்தசாமி பிரபு அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக பிஷரிஸ் நெல்சன் அவர்களுடன் கடந்த கூட்டத்திலே ஒரு சில விடயங்களை கேட்டறிந்தார்கள். கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, இந்த மீன் குஞ்சுகளை வழங்கும் பொழுது உங்களுடைய அரசாங்கம் முன்வைத்திருக்கிற திட்டம் எவ்வாறு என்று சொல்லி சொன்னால், 40 லட்சம் ரூபாய்க்கு மீன் குஞ்சுகளை அந்த மீனவர் சங்கம் வாங்கினால் நீங்கள் 44 லட்சம் ரூபாய் உங்களுடைய மானியத்தை வழங்குவீங்கள். ஆனா இதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா கௌரவ அமைச்சர் அவர்களே, மீன்பிடி சங்கங்களுக்கிட்டே அந்த அளவுக்கு நிதி இல்லை. அப்ப இன்று நிலவரத்தை எடுத்து பார்த்தால் கௌரவ அமைச்சர் அவர்களே, மொத்தமாக சங்கங்களுடைய கையிலே இருக்கிற காசினுடைய பெறுமதி 12 லட்சம் ரூபா. அரசாங்கம் மேலதிகமாக தார 6 ரூபா 50 மானியத்தை வைத்து 25 லட்சம் ரூபாய் வேலை திட்டம் தான் செய்யலாம். சங்கங்களுடன் பேசிய பொழுது இன்னும் 3 லட்சம் 5 லட்சம் ரூபாய் மேலதிகமாக அவங்க போட்டாலும் அந்த 84 லட்சம் ரூபான்னு சொல்ற நீங்க டார்கெட்டுக்கு நீங்க போக முடியாது. கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கம் 4 ரூபா 50 குஞ்சையும் தந்து, மீன் குஞ்சையும் தந்து, அதே நேரத்தில் ஒரு 50,000 30,000 மீன் குஞ்சுகளை வாங்கும் பொழுது மானியமாக ஒரு 20,000 15,000 மீன் குஞ்சுகளை மாவட்டத்துக்கு வழங்கினார்கள். அதை இலவசமாக அந்த குளங்களிலே விடுவார்கள். அப்ப இந்த அரசாங்கத்தின் கீழே கௌரவ அமைச்சர் அவர்களே, கடல் தொழிலை நம்பி வாழ்றவர்களுக்கும் பல சிக்கல்கள் இருக்கின்றது. நன்னீர் மீன்
ඔබතුමාට තව විනාඩි 2 කාලයයි තියෙන්නේ.
வாழ்ற மக்களுக்கும் சில பிரச்சனை இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த விடயம் சம்பந்தமாக உங்களுடைய கரிசனை எடுத்து நீங்கள் கடந்த காலத்திலே செய்தது போல 4 ரூபா 50 படி மீன் குஞ்சை தந்தால் ஓகே, அப்படி இல்லாவிட்டால் மானியத்தின் அடிப்படையில் 20,000 இல்லாட்டி 30,000 மீன் குஞ்சுகளை தந்தாலும் ஓகே. அப்படி இல்லாவிட்டால் தயவு செய்து இந்த அழகான வாழ்வு இந்த புருடா எல்லாம் எங்கட மாவட்டத்தை தயவு செய்து வந்து சொல்லிட்டு போக வேண்டாம். அதே போலதான் வாழைச்சேனை பிரதேசத்திலே ஒரு தனியார் ஒருவர் ஒரு வேலியை அடைத்து மீனவர்களுக்கு போட் நிப்பாட்ட முடியாத ஒரு சூழலை பற்றியும் நீங்கள் வந்த பொழுது நாங்கள் பேசினாங்க. நீங்கள் அந்த விடயத்தை கரையோர பாதுகாப்பு பிரிவு அங்க எங்கட கௌரவ பிரபு அவர்கள் இருக்கின்றார், அவருடைய பெயரை குறிப்பிட்டிருக்கேன், சபையில் இருக்கிறார், நீங்களும் சொல்லலாம் அமைச்சருக்கு இந்த பிரச்சனை சம்பந்தமாக. முன்னாள் ராஜாங்க அமைச்சருடைய தம்பி அந்த வேலியை அடைச்சி வச்சிருக்கிறார், பிள்ளையானுடைய தம்பி. நான் கடந்த காலத்திலும் சொன்னான், சில நேரம் என்பிபி அரசாங்கம் பிள்ளையாண்ட ஆதரவுடன் சேர்ந்து சில பிரதேச சபைகளை கைப்பற்றதுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தை இணக்கப்பாடு எட்டினபடியா சில விடயங்களை அவருக்கு காப்பாற்றி விடுறீங்களான்னு கூட தெரியாது. இருந்தாலும் அவ்வாறு இல்லை என்று நான் நம்புகின்றேன். நீங்கள் இந்த விடயத்தை கரிசனை எடுக்கணும்னு சொல்றேன். இறுதியாக ஒரே ஒரு விடயம், நான் I am winding up. மீன்பிடி துறை நம்பியிருக்கிற எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் செய்த ஆறுமுகம் லிங்கராசா என்ற 40 வட்ட மீன்பிடி அமைப்பினுடைய தலைவர் அவர்களை நேற்றைய தினம் அபாண்டமான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியிலே கைது செய்திருக்கிறார்கள். அவர் தொல்பொருள் சின்னங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியதாக நாங்கள் அவரை புனையில் எடுத்திருக்கிறோம். தயவு செய்து மீனவருடைய வாழ்க்கையை அழிக்காதீங்கள்.
யாழ்ப்பாணம் அல்வாய் கிழக்கைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுவன் ஒருவன் 3 நாட்கள் தொடர் காய்ச்சலின் காரணமாக சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். 3 நாள் தொடர் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட சிறுவனை தாயார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தேசிய காவல்படை வீரர்கள் 2 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். அவர்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பில் சம்பவ இடத்தில் பலத்த காயங்களுடன் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இது பற்றி ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் மிகவும் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நமது மாபெரும் தேசிய காவல் படையும் நமது ராணுவ மற்றும் சட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளை கடவுள் ஆசீர்வதிப்பார். அவர்கள் உண்மையிலேயே சிறந்த மனிதர்கள். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக நானும் உங்கள் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பேன் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார்.